இன்னைக்கு எங்க வீட்டில் இருக்க ரெண்டு வாண்டுங்களும் சேர்ந்து ஒரு சம்பவத்தை பண்ணிடுச்சுங்க. எப்பவும் போல காலையில கேட்டு ஓப்பன் பண்ணதும் ஏதோ 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்களை பார்த்த மாதிரி ஒரு வாலை ஆட்டிட்டு ஹக்கெல்லாம் கொடுத்துட்டு கேட்டை திறந்து விடுங்க, நாங்களும் போய் காலை கடனெல்லாம் முடிக்க வேணாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தானுங்க. சரின்னு கேட்டை திறந்து விட்டதும் எடுத்தேன் பாரு ஓட்டன்ற மாதிரி ஓடுனாங்க. சரின்னு உள்ள வந்து சைட்ல பார்த்தா வண்டியோட கவரை நல்லா கடிச்சு வச்சிருக்கானுங்க. ஆல்ரெடி கடிச்சு நாங்க மாத்திருக்கோம், இப்போ மூணாவது முறையா கடிச்சிருக்கானுங்க. வெளி வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு உள்ள வந்து பார்த்தா ஐயோ நம்ம ரெண்டு பேரும் பண்ணதை கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தானுங்க. இதுல வேற சின்னவன் அப்பப்ப போயிட்டு அண்ணா போயிட்டாரா அண்ணா போயிட்டாரான்னு ஓடி போய் ஓடி போய் பார்த்துட்டு வந்தான். ஐயோ அங்கிருந்து அண்ணா என்னடா திடீர்னு இங்க வந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சின்னவன் இருந்துட்டு நாம தான் கடிச்சோன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுவாரா அண்ணான்னு சொல்லி அண்ணனையும் சுத்தி வந்தானே ஒரு ரவுண்டு. எவன் ஒருத்தன் அதிகமா பர்ஃபார்ம் பண்றானோ அவன் தான் கடிச்சான்னு நாங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாங்க. சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நீ தான் என் செல்ல அண்ணா இல்ல, உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கான்னு சென்டிமெண்டா பேசி பயப்புள்ள ஆஃப் பண்ணிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.